Hi friends, welcome Sri Vlog channel. இன்றைக்கி நம்ம சேனல் டாபிக் என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயிலுக்கு நல்ல ஒரு இதமான ஆரஞ்சு ஜூஸ் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்துக்கு பார்த்தீங்கன்னா நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாடி வந்து ரொம்ப சில்னஸாக வச்சுருக்கோம். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆரஞ்சு பழம்னா உரிச்சு இந்த மாதிரி எடுத்துருங்க. இதில் இருக்க சீட்ஸை எடுத்துடலாம். சீட்ஸ் எடுத்து மிக்சியில் போட்டு ஒரு கிரைண்ட் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து டம்ளரில் ஊற்றி சர்வ் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு டம்ளரில் ஊற்றிக்கலாம். நல்லா ஃப்ரெஷ் ஜூஸ், வெயிலுக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றுத்தில் நான் வந்து சப்ஜா விதையும் பாதாம் பிசினும் போடுறேன். இது ஆல்ரெடி ஊற வச்சு எடுத்து வச்சுட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஐஸ் க்யூப் ஒரு ரெண்டு போட்டுக்கிறேன். இப்போது நம்ம இதில் ஆரஞ்சு உரித்து எடுத்து வச்சுருக்கோம், அதையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இதுலேயும் போட்டுக்கலாம். ஒன்றுத்தில் சீட்ஸ் போட்டிருக்கோம், ஒன்றுத்தில் எந்த சீட்ஸுமே போடல, பாதாம் பிசினும் போடல. இப்போ பார்த்தீங்கன்னா சம்மருக்கு ஏற்ற ஆரஞ்சு ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சில்னஸாக இருக்கும். பாருங்கள், ஒன்றுத்தில் பார்த்தீங்கன்னா பிளைன் ஜூஸு, இன்னொன்றில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சப்ஜா விதையும் பாதாம் பிசினும் போட்டிருக்கோம். ஸோ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் ஆட் பண்ணியிருக்கேன்.